ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bhakkiyalakshmi serial பிடிச்சிருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Bhakkiyalakshami serial இனியாவிற்கு நடக்க போகும் அசம்பாவிதம். இனியாவி இருக்க போகிறாரா? இனியாவின் சாவு எப்படி இருக்க போகுது? இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும் வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். இனியாவிற்கு என்ன நடக்க போகுது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பாக கோபி ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காரு. கோபி நெஞ்சு வலிங்கிற ஒரு ட்ராமா வந்து ஏற்படுத்தி எப்படியும் இனியாவை வந்து சுதாகர் குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கண்டிப்பாக வந்து அவ்வளோ பெரிய பணக்காரன் வந்து நம்ம வீட்டில் வந்து பொண்ணு கேட்கறன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கோபியும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியா வந்து ஒரு வழியாக வந்து இந்த கல்யாணம் நிறுத்தி ஆகணும், இந்த இனியாவை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும், அவன் வந்து ரொம்ப கெட்டவங்கன்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கோ இனியா வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிட்டாங்க. என்னோடய அப்பாவுக்காக வந்து இந்த கல்யாணத்தை வந்து நான் சம்மதிக்கிறேன், கண்டிப்பாக வந்து என் அப்பா இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடையாது, என்னோட டேடிக்காக வந்து இந்த கல்யாணத்தை சம்மதிக்கிறேன்னு சொல்லி பாக்கியா கிட்ட சொல்லி வந்து சம்மதிச்சிட்டாங்க. ஆனால் வந்து இனியாக்கு இதில் முழு மனசாக வந்து விருப்பம் இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் வந்து கோபி இருக்க அட்மிட் ஆகிருக்கிறத பார்த்து இனியா வந்து மனசு மாறிடுறாங்க. என்னோட அப்பா பாவம், என்னோட அப்பா எனக்காக தான் வந்து வாழ்ந்தார், இவ்வளோ பெரிய பிரச்சனையும் என்னை வந்து விட்டு கொடுத்ததே கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஆனால் வந்து மறுபக்கம் வந்து செல்வி வந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நல்ல இடம் இனியா பாப்பாவுக்கு வந்திருக்கு, அந்த நல்ல இடத்த வந்து நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தக்க வச்சுக்கோங்க. இனியா பாப்பா வந்து எங்கே போனாலும் நல்லா இருப்பா, அவள் வந்து வாழ்க்கைக்காக தான் வந்து ஒரு நல்ல வழி பிறந்திருக்கு, கண்டிப்பாக இனியா பாப்பாவுக்கு அவங்களோட வந்து திருமணம் பண்ணி வைங்க, மேரேஜ் பண்ணி வைங்கன்னு சொல்லி செல்வி அக்கா சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாக்கியா வந்து இதில் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு வழி. ஆனால் இனியாவுக்கு வந்து இதில் வந்து சம்மதம் இருக்குது. ஆனாலும் உன் மனசில் வந்து அப்பாக்காக தான் இது பண்ணுறோம், நான் வந்து லவ் பண்ணது வந்து ஆகாஷ் தான் லவ் பண்ணேன், ஆகாஷ் வந்து ரொம்ப நல்ல பையன், ஆகாஷ் வந்து குடும்பத்தை பாதுகாக்க மட்டும் இல்லாமல் என்னையும் ரொம்ப பாதுகாத்துப்பான்னு சொல்லி ஏற்கனவே வந்து பாக்கியாட்ட வந்து சம் சொல்லியிருக்காங்க. நான் எப்படி கல்யாணம் பண்ணாலும் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவேன், என் கழுத்தில் தாலி என்ன அது ஆகாஷ் தான் கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க பாக்கியா கிட்ட. ஆனால் வந்து இன்னும் நடக்க போகிறது என்னன்னா வந்து இனியா வந்து கரெக்டாக கல்யாணத்தப்போ வந்து ஏதாவது பண்ணிக்க போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருப்பாங்க, அதாவது தூக்கு போகிற மாதிரியோ இல்லை தூக்கு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க போகுது. அதை பார்த்த பாக்கியா வந்து என்னோட பொண்ணு வந்து என்னோட பொண்ணை வந்து நீங்கள் வந்து சும்மா விட மாட்டீங்க, இனியா வந்து இனியாவுக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா, இதெல்லாம் வந்து உங்களோட ட்ராமா, உங்களோட ட்ராமாக்காக என்னோட பொண்ணை வந்து சாகிற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க, ஆகாஷுக்கு தான் வந்து இனியாவை நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி உறுதியாக சொல்லிடுறாங்க. ஆகாஷ் வந்து இனியா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத பார்க்கறதுக்காக வர்றாங்க. இனியாவை பார்க்கறதுக்காக வந்து இனியா வந்து ஆகாஷ் சொல்லி கையை பிடிக்க போகிறாங்க. இதை பார்த்தா கோபி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி, ஈஸ்வரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி, என்ன பண்ணுற நீ வந்து வேலைக்காரியோட பையன் என்னோட பொண்ணோட வந்து கையை பிடிக்கிறேன்னு சொல்லி ரொம்பவே எரிச்சலாகிறாங்க. ஆனால் பாக்கியா என்ன சொல்கிறாங்க, இவன் வந்து படித்து ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் இவன் யாருன்னு தெரியும், படிப்பு ஒன்று இருந்தால் போதும், நீங்களாம் வந்து முட்டாளாகிறீங்க, கண்டிப்பாக வந்து இனியாவை வந்து நல்லா நல்லா தேர்ந்தெடுத்திருக்கான்னு சொல்லி பாக்கியா வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் பாக்கியாவுக்கும் கோபிக்கும் நடக்க இருக்கும் திருப்பங்கள் பற்றி தான், அதாவது சண்டையாவை பற்றி தான் இன்னும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இனியா கல்யாணத்தை வச்சு சுதாகர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்லாம் வாங்கிடலாம்னு சொல்லி முடிவில் இருக்கார். இன்னும் என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.